Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து தான். கருப்பு உளுந்து மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே வந்து வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு எவ்வளோ நமக்கு டிஃபனுக்கோ எதுக்கு யூஸ்ஃபுல்லாக தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தோட்டத்தில் சொல்லி வச்சு விளைச்சல் பண்ணுறாங்க இல்லையா, வெள்ளாமை பண்ணுறவங்க கிட்ட சொல்லி வச்சு மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு நமக்கு தேவையான அளவு வாங்கி வச்சுப்போம். வாங்கிட்டு நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். மாதத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவோம், ரெண்டு பிடி இல்லை ரெண்டு கிலோ மூணு கிலோ இது மாதிரி எடுத்து நான் இது வந்து பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணி இதில் வந்து உடச்சி எடுத்துப்பேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரியக்கல்லுன்னு சொல்லுவோம், திருகன் ஒரு சில இடங்களில் சொல்லுவாங்க. இது என்னென்னா மேக்ஸிமம் அப்போல்லாம் நம்ம பாட்டி காலத்தில் இது வந்து வீட்டுக்கு ஒரு இது வச்சுருப்பாங்க. இப்போலாம் எப்படி கிரைண்டரோ அது மாதிரி இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலங்களில் வீட்டுக்கு ஒவ்வொன்றும் வாங்கி வச்சுருப்பாங்கங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரி மாவு வந்து அதில் தான் வந்து பவுடர் பண்ணி எடுத்து களி கிளறுவாங்க. நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்து இந்த உளுந்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக உடைக்கிறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மிஷின்லெல்லாம் நம்ம வந்து மொத்தமாக கொண்டுட்டு போய் கொடுத்து தான் உடைப்போம். மேக்ஸிமம் ரெண்டு கிலோ மூணு கிலோலாம் கொண்டுட்டு போய் கொடுத்தா அதெல்லாம் உடச்சே தர மாட்டேங்கிறாங்கங்க. இது மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த உளுந்து மட்டும் நம்ம இது மாதிரி உடைக்கிறது இல்லைங்க. பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது லைட்டாக வறுத்துட்டு இதில் வந்து அது வந்து முழுசாக போடும்போது வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும் இல்லையா. இது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் போட்டு உடச்சி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ரெண்டு ரெண்டாக உடச்சி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சமையலும் குயிக்காக வேலையாகும். இது வந்து இது மாதிரி எல்லா இதுக்குமே நான் வந்து இது யூஸ் பண்ணுவேங்க. இது வந்து சே அரைக்கிறத பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு இப்போ இருக்கக்கூடிய இப்போ வந்து ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி நினச்சிட்டு அம்மா நான் தான் உடைப்பேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக வந்து படிக்கிறதை விட்டுட்டு இதை வந்து எனக்கு உடச்சி கொடுத்துட்ருக்கா. ஜாலியாக இருக்குமா, இவ்வளோ சூப்பராக இது மாதிரி ஒரு மாதிரி விளையாட்டு விளையாடுற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் எனக்கு ஒரு நாலு கிலோவுக்கு பக்கமாக உளுந்து வந்து பார்த்திங்கன்னா உடச்சி கொடுத்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பவளம் பவளமாக ரெண்டு ரெண்டாக உடஞ்சிருக்கு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழு உளுந்தே இருக்காது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், பவுடர் மாதிரி எதுவுமே வரல பாருங்கள். நம்ம எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த உளுந்தை வந்து இது மாதிரி உடைக்கிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் லைட்டாக வெயிட்டில் வெயிலில் வச்சு ஹீட் ஆகிடுச்சின்னா இது மாதிரி உடைக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா வந்து ரெண்டு ரெண்டாக உடஞ்சி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அளவை நம்ம உடச்சி எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இது பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக வந்து என்னோடய பொண்ணுங்கள்லாம் இது ஒரு சுற்றிலும் நின்று ஆல்ரெடி இன்னும் ரெண்டு பேர் வேடிக்கை தான் பார்த்துட்ருக்காங்க. நான் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் யூஸ் பண்ணி உடைப்போம் உடைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ஒருத்தரே யூஸ் பண்ணி உடைக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள் சின்ன பொண்ணு தானே, அது அள்ளி போடும்போது கீழெல்லாம் சிந்திரும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட போட வா வந்து உடச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பராக பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வேலையாகிட்டு இருக்குன்னு.
இது மாதிரி நமக்கு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் மிக்சி மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பொருள் தான். கிடைச்சதுன்னா வாங்கி வச்சு பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து எவ்வளோ அழகாக வந்து உடச்சி எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக புடச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த தோலெல்லாம் கொஞ்சம் நிறைய ஒரு சில உளுந்துலேருந்து வெளியே வந்திருக்கும். அந்த மாதிரி உடச்சி இதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.